நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் நிறுத்தி வைக்கப்பட்ட 18 மாதம் DA DR அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 18 மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்குவது பற்றி ஏதேனும் தகவல்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் அறிவிக்கப்படுவது வழக்கம். அதேபோல் நிறுத்தி வைக்கப்பட்ட வழங்கப்படாமல் உள்ள அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியர் பற்றிய தகவல்களும் அது சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 18 மாத DA அரியர் தொகை தொடர்பாக பல்வேறு அமைப்புகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் தங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை நிதியமைச்சகமே தற்போது தெளிவுபடுத்தியுள்ளது எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக 18 மாத கால DA நிலுவைத் தொகைக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஆகியவற்றின் நிலுவைத் தொகையை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நிதியமைச்சகம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் முடக்கப்பட்ட அவர்களது 18 மாத அகவிலைப்படி அரியர் தொகை குறித்து நிதியமைச்சகம் பதிலளித்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 18 மாத DA அரியர் தொகை வழங்குவது குறித்து நிதியமைச்சகம் ஒரு முடிவை எடுக்கக்கூடும் என நீண்ட நாட்களாக ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருந்தன. 18 மாத DA அரியர் தொகை தொடர்பாக பல்வேறு அமைப்புகளும் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த விவகாரத்தில் தங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை நிதியமைச்சகமே தற்போது தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கு முன்னரும் பலமுறை ஊழியர்களுக்கு 18 மாத DA அரியர் தொகை கிடைக்குமா என்ற கேள்விக்கு அப்படி எந்த எண்ணமும் அரசுக்கு இல்லை என்றே நிதியமைச்சகம் தெரிவித்திருந்தது. மீண்டும் மழைக்கால கூட்டத்தொடரில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் எழுத்துப்பூர்வமாக இதற்கு பதிலளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக 18 மாத கால DA நிலுவைத் தொகைக்கான அகவிலைப்படி DA மற்றும் அகவிலை நிவாரணம் DR ஆகியவற்றின் நிலுவைத் தொகையை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நிதியமைச்சகம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. இந்த கேள்வியை மாநிலங்களவை எம்பிக்கள் ஜாவேத் அலிகான் மற்றும் ராம்ஜி லால் சுமன் ஆகியோர் எழுப்பினர். கோவிட்-19 காரணமாக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 2020 ஜனவரி 1, 2020 ஜூலை 1 மற்றும் 2021 ஜனவரி 1 முதல் செலுத்த வேண்டிய அகவிலைப்படி DA, அகவிலைப்படி நிவாரணம் DR 3 தவணைகளை நிறுத்த முடிவு எடுக்கப்பட்டது. கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட பொருளாதார சீர்குலைவால் ஏற்பட்ட அசாதாரண சூழலில் அரசாங்க நிதி மீதான அழுத்தத்தை குறைக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
2024ஆம் ஆண்டில் தேசிய கூட்டு ஆலோசனை பொறிமுறை NCJCM உட்பட அரசாங்க ஊழியர்களின் தொழிற்சங்கங்களிலிருந்து பல கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. 2020ஆம் ஆண்டில் கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட உலகளாவிய மோசமான நிதி தாக்கம் மற்றும் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நலன்புரி நடவடிக்கைகளால் 2020 2021ஆம் நிதியாண்டிற்கு பிறகும் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனால் அகவிலைப்படி அகவிலை நிவாரணத்தில் நிலுவைத் தொகையை வழங்குவது சாத்தியமானதாக கருதப்படவில்லை. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறுனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.